Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. The semi perimeter of a triangle having sides 15 cm, 20 cm, 25 cm. 15 cm, 20, 15 cm, 20 cm மற்றும் 25 cm பக்க அளவு கொண்ட ஒரு முக்கோணத்தின் அரை சுற்றளவு காண்க. நம்ம சுற்றளவு படிச்சிருப்போம், அரை சுற்றளவு நம்ம படிச்சிருக்க மாட்டோம். அதனால தான் இந்த சம்மை நான் எடுத்து வந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து எந்த ஒரு இது கேட்டாலும், ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள் என்ன கேட்டாலும் பார்த்தீங்கன்னா, சுற்றளவு அப்படின்னா அதை சுற்றி ஆட் பண்ணணும். அதான் சுற்றளவு. ஆட் பண்ணாலே கிடைச்சிரும். இப்போ நம்ம எல்லா சைடும் நம்ம ஆட் பண்ணணும். ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா மூணு சைடு இருக்கு. ஸோ இந்த ஃபார்முலா வந்து ஏ கூட்டல் பி கூட்டல் சி. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? அரை சுற்றளவு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா செமி பெரிமீட்டர் கேட்டிருக்காங்க. ஸோ டிவைடட் பை 2. எல்லாத்தையும் கூட்டுவோம். 15 cm, 20 cm, 25 cm கூட்டினோம் அப்படின்னா 10, 60 கிடைக்கும். 60 டிவைடட் பை 2 30. அதான் ஆன்சர். அவ்வளோதான். ஆப்ஷன் சியில் இருக்கு.